வணக்கம், welcome to Mister Review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய திரைப்படம், இயக்கம் பிரதீப் ரங்கநாதன், தயாரிப்பு ஐசரி கணேஷ், கதை பிரதீப் ரங்கநாதன், இசை ஹிப்ஹாப் தமிழா ஆதி, ஒளிப்பதிவு நாதன், படத்தொகுப்பு வந்து பார்த்துக்கிட்டோன்னா பிரதீப் இ ராகவ், கலை வேல்ஸ் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல், விநியோகம் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி ஃபிலிம்ஸ் ஃபேக்ட்ரி பண்ணியிருக்காங்க. வெளியீடு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் வெளிவந்து நூற்றி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள் ஓடக்கூடிய திரைப்படமாக வெளிவந்த ஜெயம் ரவி, காஜல் அகர்வால், யோகி பாபு, அவங்க பேர் என்னது, பிக் பாஸ் ஆனந்தி மற்றும் பலர் நடித்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போதாம் தேதி நூற்றி நாற்பத்தொரு நிமிடங்கள் ஒரு ஓடக்கூடிய படமாக வெளிவந்த கோமாளி அந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா பதினஞ்சு கோடி ரூபாய் பொருட்செலவில் தயாரிக்கப்பட்டு ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஓடிச்சுங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கதை நல்லா இருந்தால் அந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா தெளிவாக ஓடும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் வந்து பார்த்தா ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. படத்தோட கதை என்னென்னா, ஒருத்தன் ஒரு பதினஞ்சு வருஷமாக கோமாக்கு போயிடுறா. அப்படி பதினஞ்சு வருஷம் கழித்து கோமாலேருந்து மீண்டு வரும்போது உலகம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாறி இருக்குது, நிறைய மாற்றங்கள் கொண்டாந்துருக்கு. அந்த மாற்றத்திலேருந்து அவர் என்ன அடாப்ட் ஆனா அப்படி, அந்த மாற்றத்தில் அவர் என்ன கற்றுக்கிட்டா அப்படி, அந்த மாற்றத்தில் எதெல்லாம் மாறி இருக்குது, எதெல்லாம் மாறாமல் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக காட்டியிருப்பாங்க. ஜெயம் ரவி ஜெயம் ரவி வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு ஸ்கூல் பையனாகவும் நடிச்சிருக்கா அப்படி, கோமாவில் இருக்கிற பையனாகவும் நடிச்சிருக்கா அப்படி, தன்னால் எதுவுமே முடியலைங்கிற ஒரு ஏழ்மையை கேரக்டர் நடிச்சிருக்கா அப்படி. ஜெயம் ரவி இந்த படத்தில் வந்து பார்த்துக்கிட்டா தன்னோட நடிப்பை வந்து பார்த்துக்கிட்டா சூப்பராக வெளிப்படுத்திருப்பா அப்படி. அதே மாதிரி இந்த படத்தோட டேரக்டர் பிரதீப் ரங்கநாதன் பார்த்துக்கிட்டா படத்தில் ஒரே ஒரு சீனில் மட்டும் ஆட்டோ டிரைவராக வந்து பார்த்துக்கிட்டா ஒரு சீனில் தலை கடிப்பிருப்பா அப்படி. ஜெயம் ரவி அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கா ஸ்கூல் படிக்கும்போது வந்து பார்த்துக்கிட்டா ஒரு பொண்ணை காதலிக்கிற அப்படி, அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லவ் சொல்லும்போது பார்த்துக்கிட்டோன்னா அங்கே வந்து பார்த்துக்கிட்டோன்னா நடக்கக்கூடிய ஒரு சின்ன சண்டையில் லாரியில் அடிபட்டு அவர் வந்து பார்த்து கோமாக்கு போயிடுறா அப்படி. சொல்ல மாட்டேன், படத்தில் கே எஸ் ரவிக்குமார் ஒரு முக்கியமான கேரக்டர் நடிச்சிருக்கா அப்படி. ஒரு லாரியில் அடிபட்டு ஒரு பதினஞ்சு வருஷம் வந்து பார்த்தோன்னா கோமாக்கு போயிடுறா அப்படி. பதினஞ்சு வருஷம் கழிச்சு கோமாலேருந்து மீண்டு வரும்போது உலகம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டா ரெண்டாயிரம் ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பத்தொம்போது பத்து பத்தொம்போது வருஷம் வந்துடுது. அப்படிங்கும்போது அந்த காலத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நிறைய அந்த செல்ஃபோன் யுகம், ஆன்லைன் யுகம் நிறையா வந்ததுக்கப்புறம் அந்த உலகத்தை என்னென்ன மாற்றம் வந்திருக்குது, அந்த உலகத்தில் வந்து பார்த்தா அவர் எல்லாத்தையுமே புதுசாக பார்க்குற அப்படி, புதுசாக பிறந்த குழந்த மாதிரி புதுசாக பார்க்குற அப்படி. அந்த புதுசில் வந்து பார்த்தா அவர் என்ன கற்றுக்கிட்டா அப்படி, அந்த புதுசுலேருந்து என்னென்னலாம் வந்து பார்த்துக்கிட்டா நமக்கு தேவைங்கிற மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டா தெளிவாக எடுத்திருப்பாங்க.
நைன்டீஸ் கிட்ஸுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா நைன்டீஸ் கிட்ஸோட ஏகப்பட்ட மூமெண்ட்ஸ் இந்த படத்தை வந்து பார்த்துக்கிட்டோன்னா அப்படியே அள்ளி தெளிச்சிருப்பார் நம்ம பிரதீப் ரங்கநாதன் சார். காஜல் அகர்வால் காஜல் அகர்வால் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கதைக்கு தேவையான ஒரு நாயகியாக, கதையோட நாயகியாக இருந்திருப்பாங்க. அதிகமான ஸ்பே சீன்ஸ் இல்லைனாலும் அங்கங்கே வந்து கதையை வந்து பார்த்து நகர்த்துறதுக்கு சூப்பராக வந்து பார்த்துக்கிட்டா உதவி இருப்பாங்க. யோகி பாபு அவரோட காமெடி தான் வந்து பார்த்தா படத்துக்கு வந்து பார்த்தா மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அவரோட காமெடி வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் ஏகப்பட்ட இடத்துல வந்து பார்த்தா நல்லா ஒர்க் ஆகிருக்கும். அந்த work from home work from home அப்படிங்கிறத வச்சு பார்த்துக்கிட்டோன்னா நைட்டு பன்னெண்டு ப பத்து மணி கூட பார்த்தீங்கன்னா ஃபோனை போட்டு உடைக்கிற கால் நைட்டு பத்து மணி கூட பார்த்தா ஃபோன் வரும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய சீன்லாம் பார்த்துக்கிட்டோன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால என்னென்ன பிரச்சனை வீட்டில் வருது அப்படிங்கிறதும், அந்த காலத்தில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்மெல்லாம் வேலைக்கு போகும்போது காலையில் ஒம்பது மணிக்கு போனால் சாயந்தரம் அஞ்சு மணி வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் எந்த விதமான வேலையுமே கிடையாது அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் குடும்பத்தை எப்படி சந்தோஷமாக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால எந்த அளவுக்கு வந்து டிப்ரெஷனாக இருக்காங்க, எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறதையும் இந்த படம் தெளிவாக காட்டியிருப்பாங்க. அதுபோக ஒரே ஒரு பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸோட ஏகப்பட்ட மூமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து பார்த்துக்கிட்டா காட்டியிருப்பா. அப்படி இந்த ராஜமா ராஜபாளையம் நாயி, காங்கேயம் காளை, பீஸாவில் என்னடா இருக்குது அப்படிங்கிற கேட்கக்கூடிய கேள்விலாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கரெக்டானது. ஒருத்தன் உன் பையன் உன் கூட பேசலைன்னா ஏன் பேசலைன்னு நினைக்காத, நீ பேசுகிறவங்க கூட பேசுனியா அப்படின்னு நம்மளை கேள்வி கேட்ட விதம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அற்புதம். நான் நம்ம எல்லாருமே ஃபோனவே பார்த்து உட்காந்துருக்குமே, ஃபோனை பார்க்கறது நேரம் சரியாக போயிருது. பக்கத்தில் யார் இருக்காங்க என்னன்னே பார்க்கறது கிடையாது. இளவு வீட்டில் கூட வந்து பார்த்துக்கிட்டா போய் ஃபோனை நோண்டிக்கிட்டு உட்காந்துருக்கோமே, இளவு வீட்டு கூட இருக்க பணத்து கூட நம்ம செல்ஃபி எடுக்கிறோம்னா காலம் இதில் கெட்டு கிடக்குங்கிறத பார்த்துக்குங்க. அதுபோக படத்தோட வில்லன் கே எஸ் ரவிக்குமார் அவர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா பழைய வில்லனாகவும், அதாவது வயசு இளம் வயசில் வரும்போதும் நல்ல மிரட்சியாக நடிப்போம். அதுக்கப்புறம் கிளை இன்று இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோன்னா வரக்கூடிய இதுலேயும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நல்ல ஒரு தேர்ச்சியான வில்லனாகவும் அவர் நடிப்பு வந்து பார்த்தா மிரட்டியிருப்பா. அப்படி அந்த சிலையை வந்து பார்த்துக்கிட்டோன்னா விற்கிற க கடத்துறது கடத்துறதுக்காண்டி நம்ம ஜெயம் ஜெயம் ரவி படக்கூடிய சீங்க பாடலாம் வந்து பார்த்தா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி பிரதீப் ரங்கநாதன் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கும் இன்றைக்குமே என்றைக்குமே ரூட்னா ஆட்டோக்காரனா அப்படின்ட்டு பிரதீப் ரங்கநாதன் ஆட்டோக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி பெருமைப்படுத்திருப்பா. அப்படி ஆட்டோக்காரங்க சொன்ன மாதிரி ஆட்டோக்காரங்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா எல்லா ரூட்டுமே தெரிஞ்சது தான். எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோக்காரங்கிட்ட கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் சூப்பராக சொல்லியிருப்பா, அப்படி தெளிவுபடுத்திருப்பா. அப்படி கூகுள் மேப்பை நம்புறதை விட மனுஷங்களை நம்புங்கடா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டோன்னா அங்கே வந்து பார்த்துக்கிட்டா அடிச்சிருப்பா அப்படி நம்ம பிரதீப் ரங்கநாதன். படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாடல்கள் ஒரு நாலு பாட்டு இருக்கும். நாலு பாட்டுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா சூப்பரான பாட்டு. அதுவும் அந்த கிளைமேக்ஸில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த ஃப்ளட்டு வந்து ஃப்ளட்டுனால எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்க, ஃப்ளட்டுனால வந்து பார்த்துக்கிட்டோன்னா மக்கள்லாம் இந்த கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத காட்டுறத விட ஏதாச்சும் வந்து இந்த மாதிரி இயற்கை பேரிடர் வந்தால் மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒன்றா இருக்கணுமா, ஏன் மற்ற நேரம்லாம் ஒன்றா இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்ட கேள்வி வந்து பார்த்துக்கிட்டோன்னா உண்மையாலுமே நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த டிசம்பர் மாதம் மழை வந்தால் மட்டும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம்னா மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது, சாப்பாடு கொடுக்கறது, தண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்ற டைமில் பார்த்துக்கிட்டோன்னா பக்கத்தில் எது நடந்தாலும் கண்டுக்காமல் இருக்கிறத வந்து பார்த்துக்கிட்டா கேள்வி கேட்டிருக்க. அப்படி அப்படி இல்லடா, எப்படியும் கொஞ்சம் பாருங்கள், அக்கம் பக்கம் பாருங்கள், ஃபோனவே பார்க்காம விரல் நுனிலேயே இல்லாமல் அக்கம் பக்கம் சுற்றி பாருங்கள் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டோன்னா பிரதீப் ரங்கநாதன் கேள்வியை கேட்டிருக்க. அப்படி அதையும் கொஞ்சம் நம்ம சுற்றி பார்க்கணும், யோசிக்கணும். இசை ஹிப்ஹாப் ஆதி வந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு தேவையான பின்னணி இசை வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருப்பா. அப்படி அதுவும் அந்த கிளைமேக்ஸில் வரக்கூடிய இனமென புரிஞ்சது போதும் சாங்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அந்த கிளைமேக்ஸில் வரக்கூடிய பாடல்களும் அற்புதமாக இருக்கும், ஒளிப்பதிவு சீனும் அற்புதமாக இருக்கும். அந்த அப்புறம் கே எஸ் ரவிக்குமாரோட சீனை வந்து ஒய்ஃப் வந்து பார்த்தா ஹாஸ்பிட்டல் சேர்த்ததுக்கப்புறம் கே எஸ் ரவிக்குமார் வந்து பார்த்துக்கிட்டா கண்களையும் வந்து பார்த்தா thanks அப்படின்னு சொல்லக்கூடிய சீன்லாம் பார்த்துக்கிட்டா மெய்யாலுமே வந்து பார்த்துக்கிட்டா ரொம்ப எவ்வளோ பெரிய கல் நெஞ்ச காரணாலும் அந்த இடத்த பார்த்தா கொஞ்சம் கண் கலங்கிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருக்கமாக எடுத்துருப்பா. அப்படி மொத்தத்தில் இந்த படம் யாருக்கு பார்க்கணும்னா நைன்டி கிட்ஸோட மூமெண்ட்ஸ் அள்ளி தெளிச்சிருந்தாலும் டூ கே கிட்ஸுக்கான படம் இது. இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கிறது, நம்ம எல்லாருமே எப்படி இருக்கோம், ஃபோனை தூக்கி போட்டுட்டு மனுஷனை பாருங்கடா, மனுஷனை மதிங்கடா, மனுஷனை மதித்து பேசுங்கடா அப்படிங்கிறத இந்த படம் தெளிவாக சொல்லியிருப்பா அப்படி நம்ம பிரதீப் ரங்கநாதன். பிரதீப் ரங்கநாதன் இப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்கா அப்படி. அதுக்கப்புறம் ஒரே ஒரு படம் நடித்தா அப்படி, அதுக்கப்புறம் எந்த படமும் வரல ஹீரோவாக. ரொம்ப நாள் கேப் விட்ட மாதிரி தெரியுது. அடுத்த படங்களுக்கு சீக்கிரமே வரணும் பிரதீப் ரங்கநாதன் சார். எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்தீங்கன்னு தெரியல. எனக்கு இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா காமெடியும் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அது கிளைமேக்ஸ் ரொம்ப பிடிக்கும். அது போக வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த கஜல் அகர்வால் ஒரு ஜெயம் ரவிக்கு வந்து பார்த்துக்கிட்டுக்கிட்டா அவனோட தங்கச்சி வந்து பார்த்துக்கிட்டா ஒரு இதில் பார்த்துக்கிட்டா நீ எப்படி நீ காலம் எப்படி இருக்குது அப்படின்னு விழா விவரிக்க சீன்லாம் பார்த்துக்கிட்டா ரொம்ப சென்டிமீட்டர் எடுத்திருப்பா அப்படி. அதெல்லாம் பார்த்தா அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு என்ன பிடிச்சதுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு என்ன பிடிச்சிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாலு பேருக்கு இந்த சேனல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அளிக்கக்கூடிய லைக்ஸ் தான் நம்ம சேனலை வந்து அதிகமாக ப்ரொமோஷன் பண்ண யூடியூப் அல்காரிதம். அதனால் நீங்கள் லைக் பண்ணிவிட்டு நாலு பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முன்னோட்டம் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.